ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழுக்கு 5வது மாசம் ஸ்கேன் பண்றதுக்காண்டி சேதுவும் மோகனாவும் தமிழை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா அப்பத்தா தமிழுக்கு விபூதியெல்லாம் பூசி விட்டு இந்த வீட்டு வாரிசை நல்லபடியா நீ பெத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜாங்கம் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க தமிழுக்கும் மோகனாவுக்கும் பார்த்தா பகீர் பகீர்னு இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போய் சேதுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டா வீட்டுக்கு வந்து என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி இடையில வந்துட்டு, மதினி மதினி நானுமே ஆஸ்பத்திரிக்கு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எதுக்கு ஈஸ்வரி, அதான் சேது கூட வரால, எதுக்கு இத்தனை பேரு, 5வது மாசம் ஸ்கேன் தானே, நாங்களே போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லையில அப்பதான் அப்பத்தா, அடி உனக்கு வீட்டுல வேற வேலையெல்லாம் இல்லையா, இவங்களாதான் ஆஸ்பத்திரிக்கு போறாங்கல்ல, நீ எதுக்கு இடையில போய்கிட்டு இருக்க, நீ இன்னொரு தடவை போய்க்கலாம், போய் வேலையை பாருடி அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்லவும், ஆ சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரின்னு சொல்லிடுது. இங்க ஆஸ்பத்திரிக்கு பார்த்தா மோகனா, சேது, தமிழ் 3 பேரும் டாக்டருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் உள்ள கூப்பிட்டதும் இங்க சேதுவும் மோகனா தமிழ் 3 பேர் உட்காந்துருக்கவும் டாக்டர் கிட்ட மோகனா கண்ண கண்ண காமிக்கிறாங்க. டாக்டர், என் மருமகளுடைய 5வது மாச ஸ்கேனுக்காக வந்திருக்கோம், நீங்க தான் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே மோகனா சொல்லவும், அப்பதான் பார்த்தா சேது, சின்னம்மா ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி சந்தோஷமா கேளுங்க, ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய பதட்டத்தோட அப்படின்னு சொல்லி சேது சொல்லையில, அது ஒன்றும் இல்லை சேது, 5வது மாச ஸ்கேனில் குழந்தையோடைய வளர்ச்சியெல்லாம் இப்பதான் நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க, அதான் ஒரு பதட்டம் அப்படின்னு சொல்லி மோகனா சமாளிக்கவும், இங்க பார்த்தா தமிழ் செல்வியை கூட்டிட்டு டாக்டர் செக் பண்றதுக்காண்டி உள்ள போறாங்க. அப்ப டாக்டர் கிட்ட தமிழ் பார்த்தா, டாக்டர் நாங்க போன தடவை வந்தோம், நீங்க தான் சொன்னீங்க நான் மாசமா இல்லைன்னு, இந்த தடவை என்னுடைய வீட்டுக்காரும் கூட வந்திருக்காரு, வெளியில வந்து உண்மை எதுவும் சொல்லிடாதீங்க, இன்னும் அவருக்கு எதுவுமே தெரியாது, இப்பதான் அவரோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர், கூடிய சீக்கிரமே அந்த வீட்டு வாரிசை நான் நல்லபடியா பெத்தெடுக்கணும் டாக்டர் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லல. சரிம்மா எதுக்கும் ஒரு ஸ்கேன் பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா டாக்டர் ஸ்கேன் பண்றாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்கையில டாக்டருக்கு அதிர்ச்சியா இருக்கு. தமிழை பார்த்தா உண்மையிலேயே மாசமா இருக்காங்க. சரிம்மா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா வெளியே போறாங்க. சேது கிட்ட உங்க குழந்தை நல்ல ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும் சேது இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்க மோகனாக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. பரவாயில்ல, அப்ப தமிழ் உள்ள ஏதோ சொல்லியிருப்பா போல, அதான் டாக்டர் சேது கிட்ட போய் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி மோகனா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேது கேக்குறாரு, ஏன் டாக்டர் குழந்தை வயித்துல இருந்தா வயிறு பெருசாகணும்ல, ஆனா தமிழோடைய வயிறு இன்னும் அப்படியே இருக்கு, ஏன் டாக்டர் குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சேது கேட்கல. அதான் நான் சொன்னேனே உங்ககிட்ட, உங்க குழந்தை நல்ல ஆரோக்கியமா தான் இருக்கு, இன்னி மாசம் ஆக ஆக தான் தமிழோடைய வயிறு இன்னும் கொஞ்சம் பெருசாகும், அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, இதை நினைச்சு வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இங்க டாக்டர் பார்த்தா மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி சேதுகிட்ட கொடுக்குறாங்க.
இதெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு தமிழை போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேதுக்கிட்டையும் கொடுத்துறாங்க. சேது பார்த்தா இங்க வெளியே போயிடுறாரு. மோகனா பார்த்தா டாக்டர் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு, ரொம்ப நன்றி டாக்டர், சேது கிட்ட எந்த உண்மையும் சொல்லாம இருந்தீங்களே, ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லையில, ஐயோ மோகனா, உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி மாசமா தான் இருக்காங்க, 2 மாசம் ஆகுது, பார்த்து கவனமா வச்சுக்கோங்க, இப்பதான் கவனமா இருக்கணும், தமிழ்ச்செல்வி ரொம்ப வீக்கா இருக்காங்க, பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் சொல்லவும் இதை கேட்கவும் பார்த்தா மோகனாக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கல, உண்மைதான் மோகனா, உண்மையிலேயே உங்க மருமக மாசமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், உண்மையா டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லையில இதை கேட்டதுன்னு பார்த்தா தமிழுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. டாக்டர் என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அட ஆமாம்மா, நீ உண்மையிலேயே மாசமா தான் இருக்க, நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கையில எனக்கே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு, நீ இப்பதாம்மா 2 மாசமா இருக்க, கொஞ்சம் கவனமா இருமா அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி மோகனாவும் தமிழும் பார்த்தா வெளியே வந்துடுறாங்க. சேது தமிழை கூட்டிட்டு, தமிழ் பார்த்து வா, டாக்டர் நீ வீக்கா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்து மெதுவா நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா ரொம்ப அக்கறையா பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழுக்கு ஒண்ணுமே புரியல. இங்க மோகனாக்கும் பார்த்தா எதுவுமே புரியல. தமிழுக்கிட்ட கேக்குறாங்க, எப்படி தமிழ் நீயும் சேதுவும் கொஞ்சம் கோவத்துல தானே இருந்துகிட்டு இருந்தீங்க, சேது உங்ககிட்ட பேசக்கூட கிடையாது, ஆனா எப்படி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்கிட்ட மோகனா கேட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது எப்படி சாத்தியமாகும், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.